எல்லாருக்கும் வணக்கம். ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், அப்புறம் ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு எந்த ஒரு முடிவுக்கும் யாரும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ராகு கேது, சனி, குரு, அதே மாதிரி மற்ற கிரகங்களோட பலன்கள், உங்களோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளோட பலன்கள், இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா தான் வந்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரிய வருமே தவிர, நீங்கள் இந்த பொது பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் மனசில் ஆசையை வளர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் அப்படின்றது நடக்கலை அப்படின்றப்ப உங்களுக்கு தான் ரொம்ப கவலைகளை ஏற்படுத்தும். சிம்மமில் பிறந்திருக்கவங்க, அதாவது இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கஷ்டங்களை ஏற்படுத்துதே அப்படின்னு வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா நிறைய அனுபவங்கள் அப்படின்றத வந்து கொடுக்குங்க உங்களுக்கு. அதனால் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் வந்து இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குதே அப்படின்ற மாதிரி கவலைப்பட்டு பழகாதீங்க. ஒவ்வொரு அனுபவமும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்து முன்னேற்றத்துக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஏன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கஷ்டங்கள் அப்படின்றத உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தான். அதை இல்லைன்னெல்லாம் சொல்ல மாட்டேன். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொருளாதாரம் அப்படின்றது கொஞ்சம் நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா என்ன தான் செலவுகள் அப்படின்றது இருந்தாலும் உங்களுக்கு அந்த பண வரவு அப்படின்றதெல்லாம் அதுலேயும் சில பேருக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த எதிர்பார்க்காத பண வரவு அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தில் சொல்லலாம். உடல் நலம் அப்படின்றது உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தினாலும் உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா ஓரளவு உங்களுக்கு இருந்து வந்த உடல் நல பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விஷயங்களில் அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா மாணவ மாணவிகளுக்கு, அதாவது இந்த வெளிநாடுகள் போயிட்டு வெளி மாநிலங்கள் போயிட்டு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இவ்வளவு தான் வந்து நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ராகு கேதுவும் சரி, அதே மாதிரி சனிப்பெயர்ச்சி அப்படின்றதும் உங்களுக்கு பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி இல்லை தான். ஏன்னா இது எல்லாமே பொது பலன்கள் தான். உங்களோட ஜாதகம் அப்படின்றது நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் நல்ல விதமாக இருந்தது அப்படின்னா இதோட இந்த கிரகங்களோட பாதிப்புகள் அப்படின்றது பெரிய அளவில் இருக்காது. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சரி, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்திலங்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே தான் கொண்டு போயிட்டுருக்கோம். எல்லார்கிட்டேயுமே அதே மாதிரி தான் இருக்கும்.
நீங்கள் ஒரு விஷயம் சொல்ல வர்றீங்க, இல்லைன்னா வந்து ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதை முன்னாலே வந்து குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல போகிறீங்க அப்படின்னா முதல்ல குடும்பத்தை குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே நமக்கு பிடிச்சவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா? சில பேருக்கு அம்மாவை பிடிக்கும், சில பேருக்கு அப்பாவை பிடிக்கும், சில பேருக்கு கணவன் மனைவியை பிடிக்கும், சில பேருக்கு குழந்தைங்கள பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்கக்கிட்ட முதல்ல நீங்கள் சொல்ல போகிற விஷயங்கள் அப்படின்றத வந்து சொல்லுங்கள். சொல்லி அவங்கள்ட்ட பேசி அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா எதுலேயும் அவசரப்படாதீங்க. ஏன்னா குடும்பத்தில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ இப்போ ஒரு சாதாரண பிரச்சனை அப்படின்றது குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரிவு வரையும் கொண்டு போகும் சில குடும்பங்கள்ல எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா. அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ குடும்பத்தில் இருக்கவங்கக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து நடந்துக்கணும். இந்த ராகுகேது பெயர்ச்சி அப்படின்றது இந்த சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு எல்லாத்தையுமே இழந்துட்டோம், அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கைன்றது அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரிலாம் சில பேருக்கு கொண்டு போகுங்க. அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்ற ஒரு முடிவுக்கு மட்டும் வந்துடாதீங்க, புரிஞ்சுங்களா? எல்லா முடிவுக்கு பின்னாலேயும் அடுத்த ஒரு விஷயத்துக்கான ஆரம்பம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த வருடத்தில் கிரகநிலைகள் அப்படின்றது உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் வந்து ஓப்பனாக தான் சொல்கிறேன் நான். அதனால் எல்லாத்தையுமே நம்ம இழந்துட்டோம், நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் யாரும் எப் எப்பொழுதும் வந்து எந்த சூழ்நிலையிலையும் வந்துடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நேரம் அப்படின்றது வரும், புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி உங்களை பற்றின விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களோட அந்த பேர்சனல் விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறதும் நல்லது தான் உங்களுக்கு. ஏன்னா அது மூலமாக தேவையில்லாத மனக்கசப்புகள், பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான்.
வேலை பார்க்கக்கூடிய இடம், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பிரச்சனைகள், நீங்கள் சும்மா இருந்தீங்கனாலும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அவசரப்பட்டு வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது அப்படின்ற மாதிரியான முடிவுகள்லாம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல வேலையை நிறுத்திட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா ஆள் தான் மாறுவாங்களே தவிர உங்களுக்கு அந்த இருக்க பிரச்சனை அப்படின்றது இங்கே என்ன பிரச்சனை இருந்ததோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பிரச்சனை அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதனால் இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் அவசரப்பட்டு எதுவும் பேச வேண்டாம், அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். செய்யாத தவறுக்கெல்லாம் வந்து திட்டுறாங்க, நான் அவங்க நல்லதுக்கு தாங்க சொன்னேன், அது வந்து வேறு விதமாக வந்து கன்வெர்ட் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து புலம்பிகிட்ருக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க கொஞ்சம் தடங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட தாங்க செய்யும். அதே மாதிரி இந்த வேலை சுபகாரியங்கள் அப்படின்னு வரும்போதும் கொஞ்சம் தடங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்த தான் செய்யும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த தடைகளுக்கு அப்புறமா சில பேருக்கு வேலை கிடைக்கிறது, சில பேருக்கு திருமணம் நடக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் தான். அதுக்காக உங்களுக்கு நடக்கவே நடக்காது அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொருளாதாரம்ன்றது ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஓரளவுக்கு பரவாயில்ல தான். செலவுகள் அப்படின்றது இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஏன்னா உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசா புத்திகள் அப்படின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு இருக்க அந்த க கடன்லாம் வந்து கொடுத்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும் தான். மாணவ மாணவிகள் படிப்பில் அதிகமான கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த டைம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு விதமான குழப்பம் அப்படின்றது எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது இந்த படிப்பு விஷயங்களில் மட்டும் கிடையாது, பொதுவாகவே எல்லாருக்குமே எல்லா விஷயங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழப்பம் அப்படின்றது உங்களை விட்டு போகவே போகாது. ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், மனசை நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத கவலைகள்லாம் மனசில் கொண்டு போகாதீங்க. உடல் நலம் எப்படி இருக்கும்? உடல் நலம் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாது.
ஒருவேளை உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றது குறையறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். இவ்வளவுதாங்க இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா எல்லாரும் எல்லா விஷயங்கள்லையும் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு மறுபடியும் சொல்லிடுறேன், இது பொது பலன்தான். அதனால் நீங்கள் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு எதுவும் கவலைப்பட வேண்டாம். உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் எல்லாத்தையுமே நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றத எடுத்தீங்கனாலே போதுமானது தான். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் அப்படின்னு பார்க்கும்போதும் மன்னிச்சுக்கோங்க, நல்ல விதமாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக சொல்கிறது அப்படின்னா இந்த வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த முதல் இரண்டு வாரங்கள் கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தினாலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படின்றது ஓரளவுக்கு இந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமாக ஒருவேளை உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இந்த வெளிநாடுகள்ல இருந்தோ இல்லை வெளி மாநிலங்கள்ல இருந்தோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல விதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியில் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் எல்லா விஷயங்களையும் கவனமாக தான் இருந்துக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கணவன் மனைவி உறவில், ஏன்னா குடும்பம் தான் வந்து கொஞ்சம் அதிகமாக பார்க்க வேண்டியிருக்கு இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையும். குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். அதனால் நீங்கள் தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அனுசரித்து போய்க்கணும். அது கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அம்மா அப்பா குழந்தைங்கள், இப்படி எல்லார்கிட்டையுமே நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். முன்கோபம் அப்படின்றத குறைச்சிக்கோங்க. ஏன்னா எதுக்கு கோவப்படுறோம், என்ன பேசுகிறோம், கோவத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்றதே புரியாமல் இருப்பீங்க. அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம். உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் நலம் அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமான அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் சாதகமாக இருந்தது அப்படின்னா அதிகமான அலைச்சல்கள் அப்படின்றது இருந்தாலும் அதுக்குண்டான பலனும் கிடைக்கும் உங்களுக்கு. அது தொழில், இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா தொழில், உங்களோட தொழில் விஷயமா அலைச்சல்களை கொடுக்குது அப்படின்னா அதுக்கான பலன் என்னவாக இருக்கும். இப்போ ஆர்டருக்காக வந்து நீங்கள் அலையிறீங்க அப்படின்னா ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் என்ன விஷயத்துக்காக அந்த அலைச்சல்கள் அப்படின்றத ஏற்படுத்தும், அதற்கான பலன் அப்படின்றதும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அசைவம் அப்படின்றத தவிர்த்துட்டு சைவம் உணவுகளை எடுத்துக்கிறது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். உடல் நலம் அப்படின்னு வர்றப்ப உங்களுக்கும் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தும் தான். அதே மாதிரி வீட்டில் அந்த வயதானவங்க, அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கணவன் மனைவி, அம்மா அப்பா, இவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா அது மூலமாகவும் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு வரும். ஸோ உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, வீட்டில் இருக்கவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறது, இல்லைன்னா அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது தான். சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அமைதியாக இருந்துக்கோங்க. எதுவும் தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் வேண்டாம். நீங்கள் ஒன்று பேச போய் அது வேறு விதமாக வந்து பிரச்சனை ஆகிடும்.
சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க தொழில் வகையில் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதம் அப்படின்றத நீங்கள் இந்த தொழில் சார்ந்து வந்து புதிய முயற்சிகள் எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா இதாங்க ஏப்ரல் மாதம் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மமில் பிறந்திருக்கவங்க மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் எல்லாரும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா விஷயங்களையும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு இதோட பாதிப்புகள் அப்படின்றது கொஞ்சம் இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு சுமாரான மாதம் அப்படின்னு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.